ஆசீர்வதித்தலே அன்றி ஒருவரையும் சபியாதிருங்கள். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்திலே இருக்கிறது. அப்ப நம்முடைய ஆண்டவர் வந்து நம்முடைய வாயில என்ன வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, நாம் பேசுகிற வாயின் வார்த்தைகளை நிலைப்படுத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அதை அப்படியே செய்கிற ஆண்டவராய் இருக்கிறார். அப்ப ஆண்டவர் வந்து நம்ம வந்து எல்லாரையுமே பிளஸ் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறார், ஆசீர்வதிக்கணும்னு விரும்புகிறார். நம்ம வாயிலிருந்து இன்னொருத்தரை சபிக்கிற வார்த்தையை ஆண்டவர் விரும்புகிறது இல்லை. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு தாயார் வந்து சர்ச்சுக்கு வந்து நிறைய செடிகளை கொடுத்தாங்க. அப்படின்னா அவங்க ஒரு வீட்டில் குடியிருந்தாங்க. அந்த வீட்டில் குடியிருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த வீடு வந்து அவங்களுக்கு காலி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாயிருச்சு. அப்போ அந்த நேரத்தில் வந்து அந்த செடியை எங்கே கொடுக்குறதுன்னு தெரியாமல் அவங்க வந்து இங்கே கொடுத்தாங்க. அந்த செடியை கொடுக்கும்போது அந்த அம்மா வந்து அழுதுகிட்டே கொடுத்தாங்க. ஒரு செடிக்காக வந்து அழுததை அதான் ஃபஸ்ட் டைமாக பார்த்தேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பாஸ்டர், இதை வந்து நான் என்னுடைய குழந்தைய போல நான் வளர்த்தினேன் அப்படின்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு கணவனார் இல்லை, பிள்ளைகளெல்லாம் அவங்களுக்கு தனியாக இருந்தாங்க. அதனால இந்த செடி தான் அவர்களுடைய உலகமாகவே இருந்துச்சு. எல்லா செடியையும் ரொம்ப கொழுமையாக நல்லா வளர்த்தவங்க வச்சுருந்தாங்க. அப்போ அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, நான் டெய்லி காலையில் வந்து இந்த செடிகளிடத்துல பேசுவேன் அப்படின்னாங்க. இந்த செடியின் இடத்துல பேசுவேன். அதில் வந்து ஒரு 2 விதமான ரோஜா செடியை அவங்க கொடுத்தாங்க. அந்த ரோஜா செடி ரொம்ப அழகான பூ பூத்து இருந்துச்சு. அப்போ என்கிட்ட அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்த செடிக்கிட்ட நான் இப்போ பேசுறதுக்கு இருக்க மாட்டேன், நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் போய் செடிக்கிட்ட பேசுறது எப்படி, நமக்கு அந்த மாதிரி பழக்கமும் இல்லை. சரி, முடிஞ்ச வரைக்கும் நல்லா நான் பார்த்துக்கிறேம்மா, மற்ற மாதிரி செடிக்கிட்ட பேசுகிற பழக்கம்லாம் நம்மகிட்ட இல்லை அப்படின்ட்டு சரி வச்சுட்டு போங்கன்னா அவங்க வச்சுட்டு போனாங்க. அப்போ வந்து அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வாடலாக இருந்துச்சு அந்த செடி. அப்போ நான் அதுக்கு பக்கத்தில் போய் நின்றுட்டு சும்மா ஜஸ்ட்டு நான் அந்த அம்மா உன்னை இது வரைக்கும் வளர்த்துன அம்மா வந்து உங்க கூட பேசிகிட்டே இருந்திருக்காங்க போல, நான் வந்து பேசுகிற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன். அடுத்த நாள் பார்த்தா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஊழியத்தினுடைய நிமித்தமாக கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த செடி பக்கமாகவே அதை போகல. ஒரு 6-7 நாள் தாண்டி திரும்ப நான் கிராஸ் பண்ணும்போது இந்த செடியை பார்த்தா செடி ஏறக்குறைய வந்து டெத்து கண்டிஷனில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றினேன், ஊற்றிட்டு திருப்பி போனேன். ஆனால் ஒரு 15 நாளைக்குள்ள 2 செடியுமே வந்து பட்டு போயிடுச்சு. என்னமோ அவங்க அம்மா சொன்னது ஒருவேளை உண்மையோ தெரில. அப்போ வந்து ஒரு செடி தான், ஒரு உயிரினம் தான். ஆனால் அதனிடத்துல பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வார்த்தையை கொடுக்கும்போது அதுக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ஜீவன் வர்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு வேதத்துல ரொம்ப அழகாக எழுதி வைத்திருக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, ஆசீர்வதித்தலே அன்றி ஒருவரையும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா சபிக்க கூடாது. ஆபிரகாம் வந்து இஸ்மவேலுக்காக ஜெபம் பண்றாரு, இஸ்மவேலை பிளஸ் பண்றாரு. பாத்தீங்கன்னா அவர் பிளஸ் பண்ணது, அவர் சொன்ன அத்தனை ஆசீர்வாதங்களும் வந்து இஸ்மவேலுடைய தலையின் மேல நிலைவரமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல ஒரு மிகப்பெரிய தேவனுடைய ஊழியக்காரன், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் அணி அணியாய் அப்படியே நடந்து வர்றாங்க. இந்த அணி அணியாய் நடந்து வரும்போது அவர்களை சபிக்கிறதற்காக பிலேயாம் என்கிற ஒரு மனுஷனிடத்துல அந்த ராஜா வந்து கூலி பேசுறாரு. அப்போ பிலேயாம் போய் எங்க நிக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஜனங்களை சபிக்கிறதற்காக ஒரு மலையின் மேல போய் நிக்கிறாரு. ஆனா அவருடைய வாயிலிருந்து சபிக்கலாம் அப்படின்னு வாயை எடுக்கும்போது அவருடைய வாயிலிருந்து ஆசீர்வாதமான வசனம் வந்துட்டே இருக்குது. ஆனா அந்த பிலேயாமனுடைய முடிவு என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ரொம்ப ஒரு மோசமான முடிவுக்கு நேராகி கடந்து போகிறார். அதனால நீங்க வந்து ஒருவேளை கோபத்தின் மிகுதியினால, ரொம்ப எரிச்சல் வர்றதுனால, ரொம்ப அவங்க வந்து நம்மளுடைய மனசை கஷ்டப்படுத்துறதுனால, ஒருவேளை யாரையாவது ஒருத்தரை சபிக்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கலாம். உங்களுடைய கணவனாரை நீங்க சபிச்சிருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளை நீங்க சபிச்சிருக்கலாம், உங்களையே நீங்க சபிச்சிருக்கலாம், உங்களுடைய வேலையை நீங்க சபிச்சிருக்கலாம். ஆனா இன்றைக்கு இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஆண்டவர் தெளிவாய் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், ஆசீர்வதித்தலே ஒன் அன்றி நீங்கள் ஒருவரையும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா சபிக்கவே கூடாதாம். சபிக்கவே கூடாது. அது வந்து நமக்கு ஆசீர்வாதமாகவே இருக்கக்கூடாது, நம்ம இருக்காது. நம்ம சில நேரத்துல வந்து டக்குன்னு கோபத்தின் மிகுதியினால சபிச்சுட்டு நம்ம பாட்டுக்கு போயிடுறோம். நம்ம என்னமோ எந்த தவறும் செய்யாதவர்கள் போல சில நேரத்துல வந்து நம்ம நினைக்கிறோம். ஆனா வந்து ஆண்டவருடைய பார்வையில் அது என்னவா இருக்கு அப்படின்னா நீதி கேடா இருக்குது. ஆண்டவர் அதை விரும்புறதே இல்லை. சிலருக்கு வந்து யாராவது ஒருத்தர் வீட்டுல கணவன் மனைவி கோபத்தை உண்டு பண்ணிட்டாங்கன்னா நம்மளை அறியாமலே என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா அந்த சாபமான வார்த்தையை அவங்களுக்கு நேராக அப்படியே அள்ளி வீசுகிறோம். சிலர் வந்து ரொம்ப அதிகமாய் சபிக்கிறது யாரை சபிக்கிறாங்கன்னா பிள்ளைகளை தான் ரொம்ப அதிகமா சபிப்பாங்க. அதுவும் சில சகோதரிகள் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகளை நிறைய சபிப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து தன்னுடைய பிள்ளை அப்படி போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அந்த சூழ்நிலையின் நிமித்தமாய் அவர்களுக்கு வருகிற கோபத்தின் நிமித்தமாய் வந்து தன்னுடைய வாயிலிருந்து அந்த சாபமான வார்த்தையை அவங்க பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம மன்னிப்பு கேட்பாங்க. ஆனா இல்லை, நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையை வந்து ஆண்டவரும் கேட்கிறாரு, அதே நேரத்துல பிசாசும் கேட்கிறார். பிசாசுக்கு வந்து எப்படின்னாலும் நம்முடைய வாயிலிருந்து தூசணமான வார்த்தையை வர வைக்க வேணும் என்று நினைக்கிறவன் தான் பிசாசு. அதனாலதான் யோபுவை சோதிக்கும் போது கூட என்ன சோதிக்கிறான் அப்படின்னு சொன்னா, அவன் உம்முடைய நாமத்தை மறுதலியானோ இல்லையோ என்று பாரும். அவ்வளவுதான். பிசாசுக்கு வந்து யோபு இடத்துல என்ன வேணும் அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே வேண்டாம். இவன் அந்த யோபு வந்து அவ்வளோ ஆசீர்வாதமா இருக்கிறத பார்த்து பொறாமப்படுறவனோ இல்லைன்னா கோடிக்கணக்கானவனுக்கு பணம் இருக்குதா அப்படி பிசாசு வந்து அதெல்லாத்தையும் பார்க்கல. யோபுனுடைய வாழ்க்கையிலே பிசாசு நஷ்டத்தை அனுபவித்ததற்கு காரணமே என்ன அப்படின்னா ஒரு ரீசன் மட்டும்தான், அவன் உம்முடைய சமூகத்திற்கு நேராக நீங்க 1ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் போது, ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டானவைகளை எல்லாம் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்திற்கு எதிரே உம்மை தூசிக்கிறானோ பாரும் என்றான். பிசாசனுடைய டார்கெட் என்னன்னா, யோபுவை வந்து ஆண்டவருக்கு முன்னாடி கர்த்தரை தூசிக்க பண்ணணும். அவனுக்கு நஷ்டத்தை கொடுத்ததுக்கு காரணம், பிள்ளைகளை எடுத்ததுக்கு காரணம், எல்லா காரணமும் இதுக்காக தான், தூசிக்கிறதற்காக தான். ரெண்டாவது அதிகாரத்துல பார்க்கும்போது, இவைகள் எல்லாவற்றிலாயும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை நீங்க ரொம்ப கவனமா கவனிச்சுக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செய்ய வேண்டியது மிக மிக முக்கியமானது என்னன்னா, நம்முடைய நாவுல நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறத தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. நம்ம என்னதான் துதிச்சு, நம்ம எவ்வளவுதான் ஜெபம் பண்ணி, நம்ம எத்தனை தான் ஆண்டவருடைய காரியத்துக்கு செஞ்சு ஊழியம் செஞ்சு, இது எல்லாமே இருந்தும் நம்முடைய நாவுனால நம்ம கோட்டை விட்டுட்டோம்னா, நம்முடைய வாயின் வார்த்தைகளை நம்ம கோட்டை விட்டுட்டோம்னா, கர்த்தர் சொல்கிறார், நீங்க எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்தியும் அது பிரயோஜனமே இல்லாம போயிடும். ரொம்ப அவசியமான ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே இன்றைக்கு என்னுடைய வாயில என்னத்தினால நிரப்போம்னா, ஆசீர்வாதமான வார்த்தைகளால் என்னுடைய உதடுகளை கர்த்தர் காத்துக்கொள்ளும். என் வாயின் வார்த்தைகள் ஆசீர்வதிக்கிற வார்த்தைகள் என்னுடைய வாயிலிருந்து வந்து கொண்டே இருக்கட்டும். நான் இந்த பூமியிலே எதை ஆசீர்வதிக்கிறேனோ அதை எனக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்?